நான் என் பொண்ணு வீட்டுக்கு போய் 2 நாள் தங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வர தைரியம் இருக்கா உங்களுக்கு?
ஏய் திவ்யா, என்னாச்சு உனக்கு? ஏன் அப்படிலாம் பேசிட்டு இருக்க?
பேசி தாங்க ஆகணும். இவ்ளோ வஞ்சத்தோட உங்களை போலீஸ்ல மாட்டி விட்டுருக்காங்க. அவங்க வீட்டுக்கு இவர் நம்மள கூப்பிடுறாரு. அந்த கேவலமான வாழ்க்கை நமக்கு வேண்டாம்.
திவ்யா,
திவ்யா, உன் கோவம் எனக்கு புரியுதுமா. ஆனா ருத்ரா மேல கோவப்படுறதுதான் என்னால ஏத்துக்க முடியல. இதெல்லாம் உன் அம்மா செஞ்சான்னு சொல்லு, நான் ஏத்துக்கிறேம்மா. ஆனா ருத்ரா அப்படிப்பட்டவ இல்லம்மா.
அப்பா, நீங்க தான் அவங்கள இன்னும் பழைய ருத்ராத்தையா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்க மாறி ரொம்ப நாள் ஆச்சு. போதும்பா, கால் வைத்து கஞ்சி குடிச்சாலும் கௌரவமா வாழணும்னு நினைக்கிறோம். அங்க வந்து காலத்துக்கும் அவங்களுக்கு வேலை செஞ்சு பொழைக்கணுங்கிற அடிமை வாழ்க்கை எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்க சாகுற வரைக்கும் சுய மரியாதையோடயே வாழ்ந்துக்கிறோம்.
சரிங்க மாப்ள, உடம்ப பாத்துக்கோங்க, நான் வரேன். சரிங்க, வரேன் சம்மந்தி.
ஆ சரிங்க சம்மந்தி.
திவ்யா வரமா, உடம்ப பாத்துக்கோங்க.
ஆ சரிங்க மாமா.
சம்மந்தி,
ஆ
அருணை போலீஸ்ல புடிச்சிட்டு போய் அடிச்சிட்டாங்களேன்ற கோவத்துலதான் திவ்யா உங்ககிட்ட அப்படியெல்லாம் பேசிட்டா. அருண் மேல அவளுக்கு இருக்கிற பிரியம்தான் இந்த கோவத்துக்கெல்லாம் காரணம். அதனால அவ பேசுனத நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க சம்மந்தி.
சேச்சே, அப்படி இல்ல சம்மந்தி, நான் எதுவும் தப்பாவே நினைக்கல சம்மந்தி. உண்மையை சொல்ல போனா அவ கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் என்கிட்ட பதில் இல்ல. எப்படியோ என் பொண்ணு அவ புருஷனை விட்டு கொடுக்காம பேசுறா, அது போதும். அருணும் இப்ப புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அதுவே போதும் சம்மந்தி அம்மா. நான் வர சம்மந்தி.
ஆ சரிங்க சம்மந்தி.
ம்.